ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டலுக்கு வந்திருக்கிற இந்த வீட்டை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா பாளையங்கோட்டையில் தியாகராஜ நகரில் இபி ஆஃபீஸுக்கு ஆப்போசிட் ரோட்டில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. சரௌண்டிங்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள், கடைகள் வசதி, போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி இந்த ஓனர் வந்து கட்டியிருக்காங்க. ஓனர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் கஸ்டமர், நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி எல்லாமே வாங்குவாங்க. அவங்களோட வீடு தான், அதனால் ரெண்டலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் பெட்ரூம் வீடு. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டு, அப்புறம் நியூ ஹவுசஸ் இந்த மாதிரி நிறைய போட்டிருப்போம். இப்போ இந்த மாதிரி நம்மள்கிட்ட வாங்குறவங்களோட வீடுகள் மட்டும் நம்ம ரெண்டலுக்கு கொடுக்குறது அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் பெட்ரூம் வீடு. ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கு, ரெண்டு பெட்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு ஏசி, ஹால், மற்ற வெளியில் உள்ள போர்ட்டிகோ எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு சீலிங் ஃபேன் எல்லா வசதியுமே பண்ணியிருக்கு. இது கட்டி முடித்த ஒரு புது வீடு தான் இது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு cupboard work, modular kitchen work எல்லாமே உங்களுக்கு வால்யூம் லைட்டு எல்லா ஒர்க்குமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் வசதி, போக்குவரத்து வசதி எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு front and gate, safety gate எல்லாமே தந்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமில் உள்ள ஏசி, அது fall ceiling work, lighting work எல்லாமே உங்களுக்கு ஃபினிஷிங் ஆகிருக்கு. இதோட வாடகை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரரூபா. அட்வான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் வாடகை வந்து அட்வான்ஸுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க எப்போனாலும் வீடியோவில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் இந்த வீட்டை வந்து பார்த்துக்கலாம். இந்த சர்க்கிளில் இந்த வீடுகள் ஸ்கூல் இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த சர்க்கிளில் வீடுகள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு புது வீடு கட்டி முடித்து இப்போ யாரும் குடி வரல. ஃபஸ்ட் டைம் பண்ணி யார் வராங்களோ அவங்க தான் வந்து குடியிருக்கிற மாதிரி இருக்கும். நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்குனாலும் சரி, இல்லை வீடு கட்டி குடியேறுவதற்காலும் அதுக்குள்ள ப்ராப்பர்ட்டிகளும் நம்மகிட்ட இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் ஃப்ளாட்டுகள் எது வேணால் கூட நம்ம இந்த வீடியோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு அனுப்பி தரலாம். அதே மாதிரி இந்த வீடை பார்க்கணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வந்து உங்களுக்கு இந்த வீட்டோட இது எல்லாமே உங்களுக்கு திறந்து காமிக்கலாம். அதே மாதிரி பாத்ரூம் வசதி எல்லாமே நல்லா நீட்டாக தந்துருக்குறாங்க. இந்த சர்க்கிளில் பார்த்திங்கன்னா வாடகை எல்லாமே பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட பேசி உங்களுக்கு கம்மியாக தான் உங்களுக்கு கோட் பண்ணி தந்திருக்கோம். நம்ம ஃபாலோவர்ஸுக்காக வெறும் பதினெட்டாயிரம் ரூபா தான் வாடகை. ஃபுல்லி ஃபர்னிச்சரோடு வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு ஏசி எல்லாமே உங்களுக்கு இதோடய வந்துடும். வேணாம்னா நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே புது ஏசி, புது இதான். கிச்சன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கபோர்டு ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணீரும் இந்த வீட்டில் வந்து இருக்குது. கனெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வேலை முடிஞ்சிட்டு அதுவும் கொடுத்து தந்துடுவாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டேங்கு, நல்ல நல்ல தண்ணிக்கு ஒரு டேங்கு, போர் வாட்டருக்கு ஒரு டேங்க் தந்துருக்காங்க. இது மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் உங்களோட ப்ராப்பர்ட்டிகள் வீடுனாலும் சரி, காலி மனைனாலும் விற்கணும்னா கூட இந்த வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளாட்டுகள் லோ பட்ஜெட் ஃப்ளாட்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம கொண்டா நகரம் ரிங் ரோடு ப்ராஜெக்ட் பக்கத்தில் உங்கள் டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு, அப்புறம் எல்லாமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாலேருந்து டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகளும் இருக்குது. அந்த டீட்டெயில் வேணாலுமே நீங்கள் வீடியோ நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல்லாமே அனுப்பி தரலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப தரமான முறையில் சூப்பராக கட்டியிருக்காங்க. சரௌண்டிங்கில் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா மரங்கள் எல்லாமே இருக்கிறனால நல்லா கூலிங்காகவே உங்களுக்கு இருக்கும் வீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.